வரலாற்றில் பதிவான மற்றுமொரு விமான விபத்து. இந்த தசாப்தம் கண்ட மிகவும் மோசமான விமான விபத்தே இந்த வாரம் பேசுபொருளாக இருக்கும் துயரச் செய்தி.
கடந்த 12ஆம் தேதி பிற்பகல் 1:38 மணியளவில் ahamadabad இல் இருந்து london ஐ நோக்கி பயணத்தை ஆரம்பித்த airindia 171 Boeing Dreamliner 787 ரக விமானமானது பயணம் ஆரம்பித்து 2 கிலோமீட்டர் தூர பயணத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிடங்கள் தூரத்திலேயே ஒரு கட்டிடம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானது.
மனிதர்களின் உணர்வுகளோடு தொடர்புபட்ட இடம்தான் விமான நிலையம். எண்ணற்ற எதிர்பார்ப்புகளோடு பயணம் தொடர காத்திருக்கும் மக்கள், பிரிவின் வலி தரும் கண்ணீரும் மகிழ்ச்சியின் உச்சக்கட்ட ஆனந்த கண்ணீரும் சிந்தி சங்கமிக்கின்ற இடம்தான் விமான நிலையம்.
விமானி, அதே போன்று விமான பணிப்பெண்கள், ஊழியர்கள் இவர்களை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு பயணத்தையும் விருப்பத்தோடு மகிழ்ச்சியோடு ஆரம்பிப்பாங்க. அதை வேலையை அவங்க பார்க்கறது இல்லை, ஒரு சேவையா தனக்கு பிடிச்ச ஒன்றாகத்தான் அவங்க பார்க்கிறாங்க. அதே போலதான் விமானிகள் உட்பட 12 விமான பணிப்பெண்கள் ஊழியர்கள் உள்ளடங்களாக 242 பேர் பயணித்த பயணமாகத்தான் அந்த பயணம் ஆரம்பமானது. ஆனால் 4 நிமிடங்களுக்குள் கட்டிடம் ஒன்றில் மோதி விபத்தை சந்தித்து பயணித்தவர்களில் ஒருவர் மாத்திரம் உயிர் தப்பி ஏனையவர்கள் அனைவருமே உயிரிழந்திருந்தார்கள். கட்டிடத்தில் இருந்த வைத்திய மாணவர்கள் அவர்களும் இந்த விபத்திலே உயிரிழந்திருந்தார்கள்.
விமானத்தில் பயணித்து உயிரிழந்த 241 பேர் யார் என விமான நிலைய தகவலினூடாக உறுதிப்படுத்தலாம். ஆனால் கட்டிடத்தில் உயிரிழந்தவர்களின் உயிர்கள் DNA பரிசோதனை மூலமாகவே உறுதிப்படுத்தப்படும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. 30க்கும் மேற்பட்ட உயிர்கள் DNA பரிசோதனை மூலமாக இதுவரை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன.
இந்த விமானத்தினுடைய கேப்டன் விமானி கிட்டத்தட்ட 8000க்கும் அதிகமான மணி நேரம் பயணத்தை விமானத்தில் தனது அனுபவம் மூலமாக பகிர்ந்து கொண்டவர். 30 வருட கால இந்த வேலை அனுபவம் அவருக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, எதிர்வரும் சில நாட்களுக்குள் தான் ஓய்வு பெறப்போவதாக தனது குடும்பத்தினரிடம், குறிப்பாக அவருடைய பெற்றோரிடம் சொல்லியிருக்கிறார், அவருடைய தந்தையிடம். அதற்குள் இந்த விபத்தை அவர் சந்தித்திருக்கின்றார். அது மாத்திரம்தான், மற்றைய விமானி கூட கிட்டத்தட்ட 1000 மணி தூரங்கள் பயணத்தை விமானம் மூலமாக விமானியாக தொடர்ந்திருக்கிறார்.
பயணித்தவர்களில் ஒருவர் உயிர் தப்பினார். அவர் 11A ஆசனத்தில் அமர்ந்த பிரித்தானியாவைச் சேர்ந்த விஸ்வஷ்குமார் ரமேஷ். ஆனால் அவரது சகோதரர் உயிரிழந்துள்ளார்.
விமானத்தின் எமர்ஜென்சி டோர் திறக்கப்படாத நிலைமை காணப்பட்டதாகவும் பின்னர் அவர் பிழைத்துக் கொண்டதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
இந்த விமான பயணத்துல இருந்த விமான பணிப்பெண் ரோஷினி, இவர் அண்மையில பகிர்ந்த ஒரு வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாக பதிவாகி வருது. குறிப்பா இவர் பொறுத்த மட்டும் 27 வயசு, விருப்பத்தோடு இந்த விமான பணிப்பெண்ணாக தனது சேவையை ஆரம்பித்திருக்கிறார். குடும்ப கஷ்டம், நடுத்தர குடும்பம், அதை தாண்டி திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. விரைவில் அவருக்கான திருமண ஏற்பாடுகள் அத்தனையுமே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தான் இவரும் இதிலே உயிரிழந்திருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு இளம் விமான பணிப்பெண் மைதிலி, மைதிலியினுடைய தந்தை மற்றும் தாய் அவரை பற்றி சொன்ன விஷயங்களை பற்றி பார்க்கும்போது உண்மையில் கஷ்டமான ஒரு குடும்பம். தந்தையினுடைய உழைப்பில் இருந்தாலும் பிறகு தான் விருப்பப்பட்டு இந்த தொழிலுக்கு வரணும் என்று ஹேர் ஹோஸ்டாக வந்து முழுக்க முழுக்க குடும்பத்தினுடைய வருமானத்தை, குடும்பத்தினுடைய பொறுப்பையும் ஏற்று அவருடைய வருமானம் மட்டும்தான் இப்போ குடும்பத்தில் இருக்குது. அவரும் உயிரிழந்திருக்கிறார். இந்த விமான பணிப்பெண்ணாக அவர் 1.5 வருடம் 2 வருட காலமாகத்தான் இந்த அனுபவத்தோடு இந்த பயணத்தை சந்தோஷமாக ஆரம்பித்திருந்தார்.
விமானம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முதல்ல ஃபியோங்கால் ஜேமி இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய இந்திய சுற்றுலா தொடர்பான அந்த மகிழ்ச்சியை தங்களுடைய சொந்த நாடான பிரித்தானியாவுக்கு செல்வதற்கு முன்பதாக இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்கிறாங்க.
இந்த விமான பயணத்துல 2016 முதல் 2021 வரை குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த ரூபானி, விஜய் ரூபானியும் பயணித்திருந்தார். இவர் குறிப்பாக தன்னுடைய மனைவியும் பிள்ளையும் பார்க்கறதுக்காக தான் london நோக்கி பயணிச்சிருந்தார். குறிப்பா ஏற்கனவே 2 தடவைகள் திகதிகள் மாற்றப்பட்டு வேறு ஆப்ஷனே இல்லாம 12ஆம் தேதிக்கான விமான பயணத்துல அவரும் இணைந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, இந்த இந்தியாவுக்கு வருகை தந்திருந்த இங்க பிரிட்டானியாவை சேர்ந்தவர் குறிப்பாக தன்னுடைய மனைவி விருப்பப்பட்ட போன்று மனைவியினுடைய அஸ்தியை கடந்த மாதம் அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அஸ்தியை இந்தியாவில் கரைப்பதற்காக வருகை தந்தவர் அதெல்லாம் முடிச்சிட்டு மீண்டும் பிரிட்டானியாவுக்கு போயிட்டு தன்னுடைய குழந்தைகளை பார்க்கலாம் என்ற எண்ணத்தோடு சென்றவரும் இந்த விமான விபத்துல உயிரிழந்திருக்கிறார்.
அடுத்ததாக ஜோஷி குடும்பம். கணவர் london இல் வைத்தியர், மனைவி இந்தியாவுல வைத்தியர். அவங்களுக்கு 3 குழந்தைகள். முழுமையாகவே london ல செட்டில் ஆகிறதுக்காக அவங்களுடைய பயணத்தை மிகவும் எதிர்பார்ப்புகளோட ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி எத்தனையோ கதைகள் தொடர முடியாத கவிதைகளாக முற்று பெற்றிருக்கிறது. மிகவும் வேதனைக்குரிய விடயமா இருக்கு. புதிய தொழில் தேடி போனவங்க, சுற்றுலாவுக்காக போனவங்க, லைஃப்ல செட்டில் ஆகுறதுக்காக போனவங்க, படிக்கிறதுக்காக போனவங்க, அதுக்கப்புறமா தங்களுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பினவங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த விமானம் விழுந்து எரிந்த கட்டடத்தில் இருந்த மாணவர்கள், அதுக்கப்புறமா ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி அனைவருமே இந்த விமான விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவருடைய ஆத்மாவும் சாந்தி அடைய வேணும்னு சொல்லி நாங்க எல்லாருமே நிச்சயமாக இறைவனை பிரார்த்திப்போம்.
போயிங் ட்ரீம்லைனர் விமானம் என்று சொல்வது உண்மையிலே பாதுகாப்பு மிக்க சிறந்த விமானமாக தான் காணப்படும். இதனுடைய குறைபாடுகள் என்ன அப்படின்றது விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என்பது பலருடைய கோரிக்கையாக இருக்குது. குறிப்பாக இந்த விமானம் ahamadabad இலிருந்து 1:38 மணி அளவில் பயணத்தை ஆரம்பிச்சிருந்தது. ஆனா 2 மணித்தியாலத்துக்கு முன்னதாக டெல்லியிலிருந்து ahamadabad உக்கு இந்த விமானம் வந்திருந்தது. அந்த பயணத்துல வருகை தந்திருந்த ஒருவர், ஒரு பயணி, அந்த விமானத்துல வந்து ஏசி வேலை செய்யல, ஒண்ணுமே வேலை செய்யல, ஒண்ணுமே சரிப்பட்ட மாதிரி உருப்படியா இல்ல அப்படின்ற ஒரு பதிவை இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் தன்னோட சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்திருக்கின்றார். இது இப்படி இருக்கும்போது போயிங் ரக விமானம் இதை பற்றி குறைபாடுகள் நிறைய இருக்குது, திருத்திக் கொள்றதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்று அங்க வேலை செஞ்ச ஒரு பணியாளர் கூட தெரிவித்திருக்கிறார். விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 270க்கும் அதிகமான ஒரு உயிரிழந்திருக்கிறாங்க. விமானத்துல பயணிச்சு 241 பேர் மாத்திரமல்ல, கட்டிடத்திலே வைத்திய மாணவர்களாக இருந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் யார், எத்தனை பேர் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகல. கிட்டத்தட்ட 270க்கும் அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. UK, USA, America, அதே போன்று இந்தியா, இந்த 3 நாடுகளும் இணைந்து இந்த விமானத்தின் விபத்துக்கான காரணம் என்ன என்பதை தற்பொழுது விசாரணை மூலமாக மேற்கொண்டு வருகிறார்கள். நிச்சயமாக இதனுடைய சரியான விசாரணை முறைகள் மேற்கொள்ளப்பட்டு என்ன காரணம் அப்படின்றது தெரிய வரும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பு. இதற்கிடையில் சில விமானங்கள் அண்மை காலமாக பயணத்தை ஆரம்பித்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணத்தை இடைநிறுத்தி இருக்கின்றன. இன்று கூட london இலிருந்து வருகை தரவிருந்த விமானம், சென்னைக்கு வருகை தரவிருந்த விமானம் அவ்வாறு பயணத்தை நிறுத்தி கொண்டிருக்கின்றது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக. காலநிலை மாற்றம், அதை தாண்டி பார்க்கும்போது இந்த போர் சூழ்நிலைகள், மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய போர் சூழ்நிலைகள் கூட பல பல தயக்கங்களையும் இந்த விமான பயணத்துக்கு ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இந்திய பிரதமர் narendramodi Cyprus, Canada, Croatia அப்படியான நாடுகளுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். சைப்ரஸ் ஜனாதிபதி நிக்கோலஸ் கிறிஸ்டோடோலிட்ஸினுடைய அழைப்பை ஏற்று விஜயம் மேற்கொண்டுள்ளார் இந்திய பிரதமர். 20 வருடங்களின் பின்னர் இந்திய பிரதமர் சைப்ரஸ் செல்லும் பயணம் இதுவே முதல் தடவை.
அதேபோல மார்க் கார்னி கனடிய பிரதமரினுடைய அழைப்பை ஏற்று இந்திய பிரதமர் narendramodi இந்த பயணத்தில் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் கனடாவில் இருப்பார். குறிப்பாக அங்கு G7 மாநாட்டிலே கலந்து கொள்வார். இந்த G7 மாநாட்டை பொறுத்த மட்டும் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் ஏனைய முக்கியமான சில விடயங்கள் விவாதிக்கப்பட இருக்கின்றன. அதனை முடித்துக் கொண்டு 18, 19ஆம் தேதிகளில் இந்திய பிரதமர் narendramodi குரோஷியாவுக்கு பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். அதாவது இந்த குரோஷியா வரலாற்றிலே இந்திய பிரதமர் ஒருவர் முதல் தடவையாக அரச விஜயம் ஒன்றை மேற்கொள்ளும் முதல் சந்தர்ப்பமாக இது பதிவாகி இருக்குது.
gaza வில் உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும், மக்களுக்கான உதவிகள் தடையின்றி கிடைக்க வேண்டும் போன்ற தீர்மானங்களை ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கடந்த வியாழக்கிழமை நிறைவேற்றியது. இதற்கு 149 நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. israel, அமெரிக்கா போன்ற 12 நாடுகள் எதிராக வாக்களித்தன.
ஆனால் இந்தியா உள்ளிட்ட 19 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இதற்கு காங்கிரஸ் தமது கடுமையான எதிர்ப்பை பிரதமர் மற்றும் ஆளும் பிஜேபி அரசாங்கத்துக்கு வெளியிட்டுள்ளது.
Iran மற்றும் israel ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போர் நிலைமையானது இப்பொழுது மத்திய கிழக்கிலே பதற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்குது. Iran அணு ஆயுதத்தை தயாரிப்பது குறித்தான முயற்சிகள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரும் நிலையில் israel தற்பொழுது தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரிலே வான்வழி தாக்குதலை israel மேற்கொண்டிருந்தது ஈரானுக்கு எதிராக. அதன் பின்னர் ஈரானும் தாக்குதலை ஆரம்பித்திருந்தன. குறிப்பாக இந்த தாக்குதல்களை தொடர்ந்து israel பாதுகாப்பு படை ஈரானினுடைய அணு ஆயுத வரைபுக்குள் இருக்கக்கூடிய பகுதிகள் என்று சீனா, ரஷ்யா மற்றும் சில நாடுகள், சூடான் உள்ளிட்ட நாடுகளை மேற்கோள் காட்டி வரைபடத்தை அமைத்திருக்கின்றது. இதிலே சர்ச்சை நிலைமை ஏற்பட்டிருந்த ஒன்றுதான், அதாவது இந்தியாவினுடைய ஜம்மு காஷ்மீர் பகுதி பாகிஸ்தானினுடைய ஒரு பகுதியாகவும், இந்தியாவினுடைய வடகிழக்கு பகுதிகள் வந்து நேபாளத்தினுடைய பகுதியாகவும் காட்டப்பட்டு அந்த வரைபடத்திலே காணப்பட்டிருந்தன. அதைத் தொடர்ந்து இந்தியா எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. இதற்கு இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படை மன்னிப்பை கோரியிருந்தமை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்றாகும். குறிப்பாக இந்த Iran மற்றும் israel ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டு வருகின்ற இந்த போர் சூழல் இது குறித்தான விரிவான ஒரு காணொலியை அடுத்த காணொலியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.